வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வீடியோவில் 2022 நடைபெற்ற யூஓ எக்ஸாமில் கேட்கப்பட்ட பொதுத்தமிழ் வினா விடை 1லேருந்து 50 வரை பார்த்தோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் 51லேருந்து 100 வரை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. தவறான ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. ஆப்ஷன் பி கும்பகோணம் கும்பை. அடுத்து கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியான நிறுத்தற்குறியுடைய வாக்கியத்தை கண்டறிக. ஆப்ஷன் ஏ முக்கனி மா பலா வாழை. அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கில் அமைந்த சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் பி செஞ்சான். அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. யானை சரியான சொல் ஆப்ஷன் டி கன்று. அடுத்து அத்தி பூத்தார் போல உவமை கூறும் பொருள் தெளிக. ஆப்ஷன் பி அரிதாக. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சோறு சரியான சொல் உண்டான். ஆப்ஷன் டி உண்டான், சோறு உண்டான். அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம் என்ற தொடர் குறிக்கும் காலம் ஆப்ஷன் டி இறந்த காலம். அடுத்து வினாவின் வகையை கண்டறிக. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல். ஆப்ஷன் சி ஏவல் வினா. அடுத்து சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஸ் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. ஆப்ஷன் டி ஏனெனில். ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. அடுத்து சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல நூல்களை படிக்க படிக்க இன்பம் தருகிறது. நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது. ஆப்ஷன் சி அதுபோல. அதுபோல நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கு உரியது. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. ஆப்ஷன் பி இ புக் மின்னூல். அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்கவும். டேஸ் எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். ஆப்ஷன் டி அறிவு. அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல்.
அடுத்து இருபொருள் தருக. ஆறு. ஆப்ஷன் ஏ என் நதி. அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடறிந்து சரியானதை தெரிக. மடு மாடு. ஆப்ஷன் பி நீர்நிலை எருது. அடுத்து கீழ்கண்ட தொடர்களை கவனி. கூற்று ஏ இந்திய தேசிய இராணுவப்படை தலைவராக இருந்ததில்லான் இந்திய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். காரணம், இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். ஆப்ஷன் ஏ கூற்று சரி, காரணமும் சரி. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து கலைச்சொல் அறிக. பயோடெக்னாலஜி. ஆப்ஷன் ஏ உயிரி தொழில்நுட்பம். அடுத்து கலைச்சொல் அறிக. கர்டசி. ஆப்ஷன் பி நற்பண்பு. அடுத்து தகுந்த சொல்லை தேர்ந்து எழுதுக. பிறரிடம் நான் டேஸ் பேசுவேன். ஆப்ஷன் பி இன்சொல். பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். அடுத்து பொருத்தமான சொற்களை கொண்டு பின்வரும் தொடர்களை நிரப்புக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. கள்வர்கள் கூட்டமாக சென்றனர். மாந்தோப்பில் குயில்கள் கூவின. காலாட்படை விரைந்து சென்றது. மல்லிகை தோட்டம் மலர்ந்து மணம் வீசியது. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து கீழ்கண்டவற்றுள் எச்சொற்கள் செய்யுளுக்கே உரியன என்று நன்னூலார் கூறுகிறார்? ஆப்ஷன் டி உரிச்சொற்கள். அடுத்து காலக்கணிதம் பாடலில் இடம்பெற்றுள்ள சரியான வரிசையை தேர்வு செய்க. ஆப்ஷன் டி பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம். அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. கரிசல் இலக்கியம் என்பது ஆப்ஷன் ஏ காய்ந்தும் பெய்தும் கெடுக்கும். அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. நெடி நாற்றம் மழலை குழந்தை வனப்பு அழகு பூரிப்பு மகிழ்ச்சி. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஒரு அழகு போல பிளக்க வங்கம் கப்பல் எல் பகல். ஆப்ஷன் சி தான் சரியான விடை.
அடுத்து கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. 75லேருந்து 79 வரை. நம்மில் எத்தனை உணர்ச்சிகள் உள்ளன என சிந்தித்து பாருங்கள். கோபம், பாசம், அன்பு, வியப்பு, வெறுப்பு என எத்தனை உணர்ச்சிகளை நம் முகம் காட்டுகின்றது? மனிதனுக்குத்தான் முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம். கோபம், பயம் போன்ற ஒன்றிரண்டைத்தான் மிருகங்களால் காட்ட முடியும். மற்றபடி மனிதன் போல் நவரசங்களையும் காட்ட முடியாது. உணர்ச்சிகளின் பிறப்பிடம் மூளைதான். மூளை, உடல் இரண்டும் இணைந்து செயல்படுவதால் வெளிப்படுபவைதான் உணர்ச்சிகள். முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம் யாருடையது? ஆப்ஷன் பி மனிதன். அடுத்து மிருகங்களால் எதை காட்ட முடியும்? ஆப்ஷன் ஏ கோபம், பயம். அடுத்து யாரைப்போல் நவரசங்களை காட்ட முடியாது? ஆப்ஷன் பி மனிதன். அடுத்து உணர்ச்சிகளின் பிறப்பிடம் எது? ஆப்ஷன் சி மூளை. அடுத்து எவை இரண்டும் இணைந்து செயல்படுவதால் தான் உணர்ச்சிகள்? ஆப்ஷன் பி மூளை, உடல். அடுத்து பேதையார் எதிர்ச்சொல் தருக. ஆப்ஷன் பி அறிவுடையவர். அடுத்து அந்நியர் எதிர்ச்சொல் தருக. ஆப்ஷன் சி உறவினர். அடுத்து முப்பால் ஆசிரியருக்கு வழங்கப்படாத பெயரை கண்டறிக. ஆப்ஷன் சி பாவலரேறு. அடுத்து எட்டுத்தொகையில் இடம்பெறாத இலக்கிய நூல் கண்டறிக. ஆப்ஷன் டி முல்லைப்பாட்டு. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக்க மிஷின்களை கண்டுபிடித்தனர். ஆப்ஷன் பி இயந்திரம். மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக்க இயந்திரத்தை கண்டுபிடித்தனர். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. Land breeze. Option B நிலக்காற்று. அடுத்து டெர்மினாலஜி என்ற சொல்லின் தமிழ்ச்சொல் யாது? ஆப்ஷன் சி கலைச்சொல். அடுத்து இலை, இலை, இழை ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. ஆப்ஷன் பி தாவர உறுப்பு, மெலிதல், நூலிழை. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அரசன். ஆப்ஷன் பி கோ தலைவன். அடுத்து வென்றார் என்பதன் வேர்ச்சொல். Option B well. அடுத்து வேர்ச்சொல்லின் வினையாலனையும் பெயர் காண்க. பாடு. ஆப்ஷன் டி பாடியவன்.
அடுத்து வேர் சொல்லை வினையெச்சமாக மாற்று. பாடு. ஆப்ஷன் பி பாடி. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. வீரத்தை சொல்லும் தமிழ் மக்களின் புலியாட்டமாகும் கலையாக திகழ்வது. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டமாகும். சொற்களை ஒழுங்குபடுத்துக. நாட்டில் தென்றல் அசைந்து வரும் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும் மலைவளம். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. திருக்குறள் 3 பிரிவுகளை உடையது. ஆப்ஷன் பி திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது? அடுத்து நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது. ஆப்ஷன் சி உருவது கூறல் விடை. அடுத்து தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் பி சிறுவன் பாடம் படித்தான். அடுத்து செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். பானை குயவனால் வனையப்பட்டது. ஆப்ஷன் பி செயப்பாட்டு வினை வாக்கியம். அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை பிறவினை செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. அப்பா சொன்னார். ஆப்ஷன் பி செய்வினை வாக்கியம். அடுத்து கடலில் கரைத்த பெருங்காயம் இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம். ஆப்ஷன் டி பயனின்மை. அடுத்து டெம்பெஸ்ட் என்பது ஆப்ஷன் டி பெருங்காற்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.